கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, இந்த புதிய காலையின் அமைதியில் உமது சந்நிதியை நாடி வருகிறோம். எங்கள் மனதை அமைதியாக்குங்கள், எங்கள் இதயத்தை உம்மில் நிலைநிறுத்துங்கள். இன்று முழுவதும் உம்மை நம்பி நடக்க எங்களுக்கு கிருபை தாருங்கள். கர்த்தாவே, எங்கள் புரிதலால் அல்ல, உமது ஞானத்தால் வாழ கற்றுக்கொடுங்கள். தெரியாத பாதைகளிலும் உம்மை நம்பி முன்னேற தைரியம் தாருங்கள். எங்கள் பயங்களை விடுவித்து உமது வாக்குத்தத்தங்களில் உறுதியாக நிற்க உதவுங்கள். நீர் நடத்தும் வழி எப்போதும் நன்மையானது என்று நம்பும் விசுவாசம் தாருங்கள். அன்பான தேவனே, எங்கள் கவலைகளை உமது பாதங்களில் வைக்கிறோம். எங்களை சுமக்கும் பாரங்களை நீரே ஏற்றுக்கொள்ளுங்கள். பதட்டம் வரும் நேரங்களில் உமது சமாதானம் எங்களை மூடட்டும். கவலைக்கு பதிலாக நம்பிக்கை, பயத்திற்கு பதிலாக அமைதி, குழப்பத்திற்கு பதிலாக தெளிவு தாருங்கள். கர்த்தாவே, இன்று எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நீரே முன்னே நடக்குங்கள். தவறான முடிவுகளிலிருந்து காக்குங்கள். சரியான பாதையை காட்டுங்கள். எங்கள் வார்த்தைகள் ஞானமாய் இருக்கட்டும். எங்கள் செயல்கள் நீதியாய் இருக்கட்டும். உமது சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் தாமதங்கள் வந்தாலும் பொறுமையாய் காத்திருக்க கற்றுக்கொடுங்கள். உமது நேரம் எப்போதும் சிறந்தது என்று நம்பும் மனம் தாருங்கள். அவசரப்படாமல் உமது திட்டத்தை நம்பி அமைதியாக நடக்க உதவுங்கள். கர்த்தாவே, சூழ்நிலைகள் மாறினாலும் எங்கள் விசுவாசம் மாறாதிருக்கட்டும். சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கை குறையாதிருக்கட்டும். உம்மை பற்றிக் கொண்டு நிலைத்திருக்க வலிமை தாருங்கள். எங்கள் இதயம் உம்மில் உறுதியாகட்டும். அன்பான தேவனே, இந்த நாளை முழுவதும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் எண்ணங்கள் உமக்கே, எங்கள் வார்த்தைகள் உமக்கே, எங்கள் செயல்கள் உமக்கே. எங்கள் வாழ்க்கை உமது சித்தத்தில் நிலைத்திருக்கட்டும். கர்த்தாவே, உம்மை நம்பி இந்த நாளை தொடங்குகிறோம். எங்களை வழிநடத்துங்கள், எங்களை காக்குங்கள், எங்களை ஆசீர்வதியுங்கள். உமது சமாதானம் எங்களுடன் நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை உமக்கு செலுத்துகிறோம். Amen.